சட்டசபைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு பேட்ஜ் குத்திட்டு போறாங்க. பொதுவாக கருப்பு பேட்ஜ் அணிவாங்க, கிட்னி திருடர்கள் அப்படின்னு சொல்லி பேட்ஜ் அணிஞ்சு போறாங்க. அந்த லட்சணத்துல தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு. இந்த கிட்னி திருட்டுல ஒட்டுமொத்தமான திமுக அரசு இருக்கு இல்லையா, அதனுடைய மௌனம் தான் திமுக எவ்வளவு மோசமான கட்சி என்பதற்கான எடுத்துக்காட்டு. தன்னுடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தன் கட்சியில முக்கியமான நபர், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50,000 கோடிகளுக்கான ஒரு அதிபதி, ஒரு திமிர் பிடித்த எம்எல்ஏனா அது கதிரவன் தான், மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ. மக்களுடைய கிட்னியை திருடி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு சுகாதாரத்துறையே இந்த மருத்துவமனையில் இனிமேல் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது என்று நோட்டீஸ் கொடுத்த பிறகும் தன் மீது ஒரு குற்றச்சாட்டு நிகழ்ந்திருக்கிறது. அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிட்னி திருடர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. மக்களும் கிட்னியை கொடுத்தவங்க வெளிப்படையா ஊடகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போன பிறகும் கூட இந்த தவறு மருத்துவர்கள் நடந்து சொல்லி அந்த மருத்துவமனை நிர்வாகத்துடைய மருத்துவர்கள் கைது செய்யப்படல, அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கைது செய்யப்படல, இடைத்தரகர்கள் கைது செய்யப்படல, இந்த மருத்துவமனையை நடத்தக்கூடிய நிர்வாகிகள் கைது செய்யப்படல, அவர்கள் மீது வழக்கு கூட முறையாக பதிவு செய்யப்படல.